அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 1ஆம் தேதி ஏப்ரல் 2025. இன்னிலிருந்து ஜிஎஸ்டி வரிகள் அமலுக்கு வந்தது. அடுத்ததாக வங்கி சேவை கட்டணத்தில் மாற்றம் வந்துள்ளது. அடுத்ததாக மிக முக்கியமாக சொல்லணும்னா, இந்த 6 மாதத்துக்கு ஒருக்கா இந்த கப்பங்கட்டுற வேலையை வந்து பழையபடி மோடி அரசாங்கம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த 6 மாதம் கப்பங்கட்டுற வேலை அப்படின்னு எதுன்னு பார்த்தா வேறு எதுவும் இல்லை, டோல்கேட் தான். டோல்கேட் ரேட்டு மறுபடியும் இன்றைக்கி 5 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கிற 78 சுங்கச்சாவடியில். இந்த 78 சுங்கச்சாவடி அப்படின்னு பார்த்தா அது 10 கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஒரு சுங்கச்சாவடி இருக்க மாட்டிருக்கு. 78 சுங்கச்சாவடி வந்து தமிழ்நாட்டில் போட வேண்டிய காரண காரியங்கள், ரீசன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. என்னென்னா, அடிப்படையில் குஜராத்தில் இருக்கிற பாஜக ஆள்கின்ற மாநிலங்களில் 90 கிலோமீட்டருக்கு ஒரு டோல்கேட் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் 35 கிலோமீட்டருக்கு ஒரு டோல்கேட் இருக்குது. ரொம்ப மிகப்பெரிய அநியாயம். இந்த அநியாயத்தில் இதை விட மிகப்பெரிய அநியாயம்னு கேட்டால் டோல்கேட்டு வந்து ரேட்டு வந்து வருஷம் வருஷம் 2 தடவை இப்படி ஏற்றுறதான். இந்த 2 தடவை ஏற்றுறாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு காரண காரியங்கள், ஒரு நியாயமான காரண காரியங்கள் எதுவுமே இல்லை. ஏற்கனவே விவசாயிகளிலிருந்து பிடுங்கப்பட்ட நிலம்தான் இந்த டோல்கேட்டு. தனியாரிடமிருந்து கையகப்படுத்தப்பட்ட நிலம்தான் இந்த டோல்கேட் ரோடு. இப்படி அவங்களுக்கும் எந்த விதத்துலையும் பிரயோஜனமும் இல்லாமல் அரசாங்கத்துக்கும் இதில் வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது இந்த டோல்கேட் ரேட்டு ஏற்றுறதுனால. ஏன்னா உட்காந்து திங்கிறவன் எல்லாருமே கார்ப்பரேட். இந்தியாவில் 1947 சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் வரைக்கும் தாங்க நேர்மையான தலைவர்கள் இருந்தாங்க, நியாயமான ஆட்சி நடந்தது, விலைவாசி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது, மக்கள் எல்லோரும் எளிமையாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு அந்த சூழ்நிலை எல்லாமே தடைப்பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதோட இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் வந்துருச்சு. மக்கள்கிட்ட யார்கிட்டையும் பாக்கெட்டில் பணம் இருக்கக்கூடாது. இதுதான் இன்றைய ஆட்சியாளர்களுடைய முடிவு. இந்த மாதிரி ஒரு உயர்த்தப்பட்டதான், இதை அடிப்படையாக வச்சு உயர்த்தப்பட்டது தான் டோல்கேட் ரேட். கார் வச்சிருக்கிறோம் யாரும் வந்து காசு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், எல்லாத்துக்கும் கப்பம் கட்டி ஆகணும். பெட்ரோல்லையும் வரி, சுங்க கட்டணம் வரி, எல்லாமே வரி தான். காரில் சர்வீஸ் வரி, டயர் வரி, டயர் மாற்றணும்னா டயருக்கும் வரி, எல்லாத்துக்கும் வரி தான். இப்போ கடைசியில் வந்து சுங்கச்சாவடி வரி அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்குது. இன்னும் என்னென்ன வரி போடுவாங்க அப்படிங்கிறதே தெரியல. சைனாவில் இன்னைக்கு உலக வங்கியிலிருந்து கடன் வாங்கி ரோடு போடுறான். ஆனால் அவன் வந்து டோல்கேட்டு வந்து அதிகமாக அங்கே கிடையாது. சுருக்கமாக சொன்னால் அவன் வந்து சர்வீஸை வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸாக பண்ணிகிட்ருக்கான். பீப்புளுக்கு எவ்வளோ தூரம் ஃப்ரீ ஆஃப் சர்வீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ஃப்ரீ ஆஃப் சர்வீஸு அவனால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறான். ஆனால் இந்தியாவில் அப்படி கிடையாது. மக்களை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. மக்களை வச்சு திருடி சம்பாதிச்சு திருடுறாங்க. மக்களை திருடி கார்ப்பரேட்டு கிட்ட கொடுக்குறாங்க. இந்தியாவில் இந்த கேடுகட்ட சூழ்நிலை தான் நடந்துட்டு இருக்குது. இது எல்லா விதமான ஆட்சிகளிலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. சுங்க கட்டணம் உயர்வினால் என்னென்ன பிரச்சனை வருது பார்த்துங்க. முதல்ல காய்கறி விலை உயரும், அப்புறம் பெட்ரோல் டீசல் விலை உயரும், வாகன விலை உயரும், அன்றாட மக்களுடைய அடிப்படை அத்தியாவசியமான விலைகள் எல்லாமே உயருங்க. இந்த விலைவாசி உயர்வு வந்து எந்த மக்கள் மேலே திணிக்கப்படுதுன்னா, நடுத்தர ஏழை பாமர மக்களிடம் இந்த விலைவாசி அவர்களோட தலையில கண்டிப்பாக விழும். மக்களை பற்றி கொஞ்சம் கூட அவங்க சிந்திக்கலை. இதுதான் இந்த விலைவாசி டோல்கேட்டோட விலைவாசி கட்டணம் காட்டுகிறது. அடிப்படை மக்கள் எப்படி பொழைப்பாங்க, எந்த மாதிரி வாழுவாங்க, எப்படி அவங்களுக்கு காசு வரும், காசு வர்றதுக்கு என்ன என்ன வழி இருக்குது அப்படின்னு சொல்லி அரசாங்கம் கொஞ்சம் கூட சிந்திக்கிறது இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இந்த டோல்கேட் ஃபேர் அப்படிங்கிறதுக்கு என்ன ரீசனுங்க இருக்குது? ஒன்றுமே கிடையாது. புதுசாக ரோடு போடுறதுக்கு அவ்வளோ செலவுன்னு செலவு பண்ணுறதில்ல. வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு டோல்கேட்டில் குறைஞ்சபட்சம் 10,000 கோடி ரூபா கலெக்ஷன் ஆகுது. தமிழ்நாட்டில் 78 டோல்கேட்டுன்னு வச்சுக்கலாம். மாதத்துக்கு 10,000 கோடி ரூபானா கிட்டத்தட்ட மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் 7 லட்சம் கோடி கலெக்ஷன் ஆகுது. எல்லா செலவு எல்லாமே போக ஒரு சில குறிப்பிட்ட டோல்கேட்டுகளை தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற டோல்கேட் சுங்கச்சாவடிகள் எல்லாமே பெருத்த கொள்ளை லாபத்தில் இயங்குகிறது. குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டிலேருந்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 8 லட்சம் கோடி ரூபா வருமானம் கிடைக்கின்றது. இந்த 8 லட்சம் கோடியும் அத்தனையும் டோல்கேட்டுக்கான ரோடு போடுறதுக்கான செலவா அப்படின்னு பார்த்தா இல்லை. எனவே பிஜேபி அரசாங்கம் மக்களை சுரண்டுகின்ற வேலையை நிறுத்த வேண்டும் என்பதை இதன் மூலம் நான் வலியுறுத்தல் செய்கிறேன். இந்த விலைவாசி உயர்வுக்கு நான் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறேன். எப்படி சொல்றது, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. வணக்கம்.